Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எப்பொழுது முடியும் எப்பொழுது தீரும் என்று என்னை கேட்டுக்கொண்டே இருந்தாயே, இதோ உன் கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் கடைசி இரவு இது. இந்த இரவோடே உன் எல்லா சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவிற்கு வரும். இதை முழுமையாக கேட்டுவிட்டு உறங்கு. தெளிவான மனதோடு நாளை விடியலை காண்பாய். நல்ல செய்தியோடு நாளைய நாட்களை கழிப்பாய். நம்பிக்கையோடு கேள். நாளை முதலே உன் வாழ்வில் நல்ல பல விஷயங்கள் நடக்கத் துவங்கும். என்னை விரும்புவோருக்கும் நம்புவோருக்கும் நன்மைகள் செய்வேன். அவதரித்து வந்தவன் நான். உன் நன்மைக்காகவே உன்னை காண வந்துள்ளேன். நான் விரும்புவதை நடத்துவது இல்லை என்று எண்ணுகிறாய். அதைவிட உனக்கு எது நல்லதோ அதையே உனக்கு நான் செய்கிறேன். நடந்து போனவற்றை நினைத்து கொண்டு வருந்துகிறாய். நான் எந்த தவறும் செய்யவில்லை, ஆனால் என் மேல் பழிகள் வந்து விழுந்து விட்டது என்றும், எந்த தவறும் செய்யாமல் இப்பொழுது நான் தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே என்று வருந்திக் கொண்டிருக்கிறாய். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமராக்கி நிற்க வைத்துவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்பொழுது யார் யார் எப்படி என்ற மாயை விலகும். உன்மேல் விழுந்த வீண் பழிகளும் உனக்கு உண்டான கஷ்ட நஷ்டங்களும் எல்லாம் விலகும். நல்லவன் போல நடிப்பவனை இந்த உலகம் விரும்பலாம், ஆனால் நல்லவனாக வாழ்வதே நான் விரும்புவேன். நீ எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நல்லவனாக மட்டுமே இரு. பணம் கூட சில இடங்களில் தான் தேவைப்படுகிறது, ஆனால் பொறுமையும் நம்பிக்கையும் எல்லா இடங்களிலும் தேவைப்படும். இது வெறும் ஆறுதல் வார்த்தைகள் அல்ல, உன் அப்பா நான் உனக்கு கொடுக்கும் வாக்குறுதி. அமைதியாக உட்கார்ந்து நான் நடத்தி தருவதை மட்டும் பார். எதையும் யோசிக்காமல் நிம்மதியாக உறங்கச் செல். நாளை முதலே நல்ல மாற்றங்களை உன் வாழ்வில் நீ காண்பாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.